எங்க எனக்குள்ள சாரி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் அழகா இருக்கேனா?
இந்த வயசுல இது என்ன கேள்வி சிவகாமி? உனக்கு என்ன, நீ எப்பவும் அழகுதான். உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ நீ எப்படி இருந்தியோ அப்படியே இருக்க இப்போ வரைக்கும்.
ம் ம் உங்களுக்கு ஆனாலும் ரொம்ப தான். அப்ப இருந்த மாதிரி இப்ப இருப்பேன்.
ஆமா, என் கண்ணுக்கு எப்பவும் நீ ஒரே மாதிரி தான்.
ஏங்க இந்த பையன் ரெடி ஆயிட்டானா இல்லையா? எல்லாரும் ரெடி ஆயாச்சா இல்லையா? கொஞ்சம் பாக்குறீங்களா?
ஆமா, அவன் ரெடி ஆயிட்டானா இல்லையான்னு தான் ஃபர்ஸ்ட் போய் பார்க்கணும்.
ஆமாங்க, ரெண்டு வாட்டி ரூம்ல போய் பார்த்தேன். அப்பமும் குளிக்காம அப்படியே நிக்கான். நிச்சயதார்த்தம் அவனுக்கா என்ன? அப்புறமா இப்ப போகும்போது சொல்லிட்டு வந்தேன், குளிச்சு ரெடி ஆகல, ரெடி ஆகுது, டைம் ஆயிட்டே அப்படின்ட்டு.
ஆமா, மத்த எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. பிள்ளைங்க எல்லாம் மேக்கப் போட்டுட்டு இருக்கு. பெரியவா எல்லாரும் ரெடி ஆயாச்சு. இன்னும் அந்த வீட்டில் ஆளை விட்டு பார்க்கணும் எல்லாரும் ரெடி ஆயிட்டாவளா என்னன்னு.
இங்க நம்ம வீட்டில் எல்லாரும் கார்ல வந்துருவோம். மாதிரி பக்கத்து இங்கனாடி உள்ளவங்க எல்லாரும் தான் அந்த வண்டியில வர மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம வீட்டில் ரெண்டு கார் தானே இருக்கு. பிள்ளைங்க அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாரும் நெருக்கி பிடிச்சி போக முடியாது.
இப்போ என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் பேர் போயிட்டு அப்புறமா காரை திருப்பி அனுப்பி விடுவோமா?
ஆமா, அதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. ரெண்டு கார்ல எவ்வளோ பேருக்கு போக முடியுமோ போகலாம். பிள்ளைங்களெல்லாம் கார்ல கூட்டிட்டு போயிடலாம். மண்டபத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து பெரியவாளை எல்லாரும் கூப்பிட்டு வர சொல்லி சொல்லலாம் டிரைவர் கிட்ட.
ஆ சரிங்க. ஏங்க ஒரு எட்டு பாத்துருங்க, எல்லாரும் சாப்பிட்டதுக்கெல்லாம் வந்தாவளா பக்கத்து வீட்டில் எல்லாரும் அப்படின்ட்டு ஒரு எட்டு பாத்துருங்க. சாப்பாடு வரையில போய் பார்க்கவே இல்லை நான். அங்கே எல்லாரும் சாப்பிட்டாவளா இல்லையா, சாப்பாடுன்னு பத்துச்சா இல்லையா ஒன்றுமே தெரியல.
ஏகப்பட்ட சாப்பாடு போட்டிருக்கோம், எப்படி பத்தாம இருக்கும்? அதெல்லாம் கரெக்டாக இருந்திருக்கும். நீ அதை பற்றி டென்ஷனே எடுத்துக்காத. அதுக்கு நான் மேல் பார்வைக்கு ஆளை விட்டுருக்கேன்.
இங்கே பக்கத்தில் யாருக்காச்சும் வர முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போக சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி மண்டபத்துலையும் கொஞ்சம் பார்சல் எல்லாம் போட்டு வைக்க சொல்லியிருக்கேன். இந்த பெரியவர்களுக்கெல்லாம் வர முடியாதுல்ல, அவங்களுக்குலாம் வீட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கேன்.
சிவகாமி, அதுக்கு எல்லாம் நான் ஆளை ஏற்பாடு பண்ணிட்டேன். நமக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான், எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
சரிங்க. அப்போ
நீ டக்குன்னு ரெடி ஆகிட்டு வா, நான் கீழே போயிட்டு பார்க்கேன். இந்த வேன் ரெண்டும் சொல்லியிருந்தோம்ல, வந்தாச்சா இல்லைன்னு தெரியல. ஆ அப்புறம் சிவகாமி சொல்ல மறந்துட்டு பாரு.
ஆ என்னாச்சுங்க?
இங்கே பாரு, மருமகளுக்கு நகை வாங்கி வச்சிருக்கோம்ல, அதையும் எடுத்து வச்சிரு, மறந்துடாத. ஒரு ஹேண்ட் பேக்கில் போட்டு எடுத்து வச்சிரு.
ஐயா பாருங்களேன், இங்கே சொன்னோடி தான் எனக்கு ஞாபகம் வந்திருக்கு. நேற்று நைட்டு நான் யோசிச்சுட்டே படுத்தேன், நாளைக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு. பாருங்க எனக்கு மறந்துட்டு.
மாதிரி அங்கே போயிட்டு ஆளை விட்டு எடுத்துகிட்டு வர சொல்ல முடியாது. அதுக்கு தான் நகையை வந்து பத்திரமா பேக்கில் எடுத்து வச்சிரு. மாதிரி எல்லா ட்ராயரு கீ எல்லாமே லாக் பண்ணி அந்த பேக்லேயே போட்டு எதுவுமே இங்கே விட்டுட்டு வராத, சரியா? ஏன்னா வீட்டு பின்னாடி வேலைக்கு ஆளுங்கெல்லாம் இருக்காவ. நம்ம வீடை வேற லாக் பண்ண மாட்டோம். அதனால இதெல்லாம் லாக் பண்ணி வச்சு எல்லா ஆட்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாவல்ல. அதுக்கு தான் சொல்லிக்கேன், நகையெல்லாம் நிறைய இருக்குது, எல்லாமே லாக் பண்ணிட்டு பேக்கில் போட்டு ரூமையும் லாக் பண்ணி கீ எடுத்துரு.
ஆ சரிங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரி சிவகாமி, நான் கீழே போய் பார்த்துட்டு வரேன், எல்லாம் ரெடி ஆச்சா இல்லையான்னு.
ஆ சரி சரி. சிந்துக்கா, எனக்குள்ள சேலை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆமா ரொம்ப நல்லா இருக்கே. பாத்தியா அதுக்குள்ள மறந்துட்டேன். ஏக்கா இந்த சேலை நீ தான் எனக்கு எடுத்து கொடுத்த, ஞாபகம் இருக்கா? அட ஆமா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்ட், நான் தான் எடுத்து வந்தேன் பாத்தியா? ம் ஆமாக்கா. சரி, எனக்குள்ள சேலை நல்லா இருக்கா? <laughs> நல்லா இருக்கு ராணி, ரெண்டு பேருக்குள்ள சேலையும் அழகா இருக்கு, நல்லா கட்டியிருக்கீங்க ரெண்டு பேரும். டேங்கு டேங்கு. <laughs> அது டேங்கு கிடையாது, thank you. சரி அக்கா வாங்க, பிள்ளைங்க எல்லாம் ரெடி ஆயிட்டான்னு பார்க்கலாம். லேட் ஆயிட்டே இருக்குல்ல, வண்டி வந்துச்சுன்னா நம்ம அந்த வேன்லேயே போயிடலாம். ஓ வேன் வச்சுட்டாங்களோ? அப்படின்னா அண்ணனுக்குள்ள கார் இருக்குல்ல, அண்ணன் கார்ல பிள்ளைங்களை எல்லாம் அனுப்பிச்சு வச்சிடலாம். அப்புறமா நம்ம எல்லாரும் வேணா வேன்ல போயிடலாம். ஆமா பாத்தீங்களா, அண்ணியும் அண்ணனும் பிள்ளைங்களையும் அந்த கார்ல அனுப்பிச்சு வச்சிடலாம். எல்லாருக்கும் போக முடியுமான்னு தெரியல. அக்கா இவங்க வீட்லயே ரெண்டு கார் உண்டுல, அதுலயே ரெண்டு மூணு பிள்ளைகளை அனுப்பிச்சு விட்டுட்டு அண்ணன் கார்லயே அனுப்பலாம், நம்ம வந்து வேன்ல போலாம்.
செல்வி, அப்படி கிடையாது. அவங்க வீட்டில் உள்ளவங்களும் எல்லாரும் இருக்காவல்ல, எல்லாரும் பக்கத்து தெருவில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு காரெல்லாம் இருக்கா இல்லையா, எப்படி வந்தாங்க, ஃப்ளைட்டில் வந்தாங்களா ஒன்றும் தெரியாது. நம்மளெல்லாம் இங்கே தங்க வச்சதே பெரிய விஷயம். அவங்க வீட்டில இருந்து எல்லாரையும் கூ- கூட்டிட்டு போவாங்கல்ல கார்ல. நம்ம பேசாம வேன்லேயே போகலாம். இங்கே தானே இருக்கு, ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும் மண்டபம். ஆமா, அதனால நம்ம வேன்லேயே போயிடலாம் செல்வி. அப்படியா? சரி, அப்ப நம்ம வேன்லேயே போகலாம், பக்கத்துல தானே இருக்கு. என்ன அக்கா தங்கச்சிங்க மூணு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க மைனி. என்ன மூணு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? அழகா இருக்க சேலையெல்லாம். ஆமா மைனி, இந்த சேலையை தான் நாங்கள் கல்யாணத்துக்கு உடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தோம். நீங்க பார்த்தா எங்களுக்கு வேற புது சேலை வாங்கி கொடுத்துட்டீங்க. அதனால சரின்ட்டு இதையே நாங்கள் கட்டிட்டோம் இன்னைக்கு. <laughs> அப்படியா மைனி, உங்க சேலையே அழகா இருக்கே. மைனி, இந்த சேலை நிச்சயதார்த்தத்துக்குன்னு எடுத்ததா? ஆமா, எனக்கு இந்த golden colour pink colour border வச்சு எடுக்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்க. எந்த கடைக்கெல்லாமோ போனேன், ஆனா டிசைன் பிடிக்கல, இல்லைன்னா துணி பிடிக்காம இருக்கும், அப்படி இப்படின்னு இருந்து கடைசியில இது ஒரு கடையில இருந்து கிடைச்சது. நல்லா இருக்கா? ஆமா மைனி, அழகா இருக்கு இந்த சேலை உங்களுக்கு. என்ன சிந்து சைலண்டா இருக்க? <laughs> ஒண்ணும் இல்ல மைனி, கிளம்பியாச்சுல அப்படியே நிக்கும். நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? எப்படி நம்ம கிளம்பலாமா? டைம் ஆயாச்சா? ஆமா ஆமா, எல்லாரும் ரெடி ஆயாச்சு, கிளம்ப வேண்டியதான். மைனி, நாங்க எல்லாரும் வேன்ல வந்துக்கிட்டோம். உங்க கார்ல இடம் இருந்துச்சு அப்படின்னா பிள்ளைங்க யாரையாச்சும் ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க. நீங்க எதுக்கு வேன்ல வர போறீங்க? இல்ல மைனி, உங்க வீட்டுல உள்ளவங்களும் எல்லாரும் இருப்பாங்கல்ல, அவங்களையும் யாராச்சும் ரெண்டு மூணு பேரை கூட்டிட்டு போங்க. வேன் சும்மா தானே போவே, நாங்க அதுல வந்துக்கிட்டோம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம எல்லாரும் கார்ல தான் போறோம். அவங்களுக்கு தனியா வேன் சொல்லியிருக்கோம், எல்லாரும் அதிலே வந்துக்கிடுவாங்க. நம்ம எல்லாரும் கார்ல போலாம். அண்ணன் கார் நிக்கல, உங்க அண்ணன் காரு, அதுல பிள்ளைங்களை அனுப்பிச்சு விடுவோம். அதுல பத்தலைன்னா ரெண்டு மூணு பேரும் நம்ம கூட வரட்டும். நம்ம வீட்ல ரெண்டு கார் இருக்கு, அவங்க வீட்ல ஒரு கார் இருக்கு. பெரிய கார் தானே, அதெல்லாம் போயிடலாம். இல்ல மைனி, எல்லாருமே உங்க கூட இப்படியே வந்துட்டோம்னா அப்புறம் உங்க வீட்ல யாரும் கோச்சு விடாதுல. அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீங்க பேசாம வாங்க, கிளம்பலாம். என்ன இந்த மைனி இப்படி சொல்லுங்க அவள, இவங்க அவங்க வீட்ல யாராவது கோச்சுக்கிட்டா மாதிரி என்ன செய்யுது? இப்படி வற்புறுத்தி கூப்பிட்டா போய் தான் ஆகணும், வேற வழியும் கிடையாது. நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. சரி, அப்ப நேரம் ஆயிட்டே இருக்குல்ல, கிளம்பலாமா? நான் போய் இந்த பிள்ளைங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். எல்லாரும் ரெடி ஆச்சா என்னன்னு தெரியல. ஆ சரிம்மா, நீ போய் பார்த்துட்டு வா. ஆ, நாங்க கீழே தான் இருக்கோம். அப்புறம் இந்த நகை தாம்பூல தட்டி எல்லாம் எடுத்துட்டு போகணும்ல, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆளு கொண்டா கையில எடுத்துக்கோங்க. ஆ சரி மைனி, அப்படி சொல்லணும்னு நினைச்சேன். அஹ், உங்க மருமகளுக்கு ஒரு நெக்லஸ் ஏதோ வாங்கியிருக்கீங்களா, அதை எடுத்தீங்களா பேக்ல? மாதிரி அங்க போயிட்டு மறந்துடக்கூடாது. ஆமா, காலையில மறந்து தான் போயிட்டு மாதிரி இவிய தான் எனக்கு ஞாபகப்படுத்தினாவ, எடுத்து ஹேண்ட் பேக்ல வச்சிருக்கேன். நான் இருக்கு ஹால்ல, போகும்போது எடுத்துட்டு போகணும். மைனி, நிறைய உங்க சாப்பிட்டு எடுத்துட்டு இருக்காங்களா, அவங்க எல்லாம் எப்படி? அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆளு நிப்பாட்டி இருக்கேன்ல, சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு என்ன வேணுமோ எல்லாரும் எடுத்துட்டு மாதிரி வண்டி வேன் விடும்போது அவங்க வேன்ல வந்துக்கிடுவாங்க. நாம மண்டபத்துக்கு போகலாம். பொண்ணு வீட்ல இருந்து எல்லாரும் வந்தாச்சான், ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க வீட்ல இருந்து எல்லாம் கிளம்பி மண்டபத்துக்கு போயிட்டு இருக்காங்களா ஒவ்வொருத்தங்களா. நம்ம போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஃபங்க்ஷனையா ஸ்டார்ட் பண்ண முடியும். சரி மைனி, இப்படியே பேசிக்கிட்டு நேரம் போயிட்டே இருக்கு, வாங்க போலாம். ஏக்கா, நீங்க போயிட்டு பிள்ளைங்க ரெடி ஆச்சான்னு மட்டும் ஒரு எட்டை பார்த்துட்டு வர சொல்லுங்க. இவ்வளோ மேக்கப் போட நின்னா உள்ள நேரம் பூரா ஆக்கிட்டு இருப்பாளுகோ. ஆ சரி, நான் பார்த்துட்டு வரேன். அக்கா, இந்த Dress உனக்கு ஞாபகம் இருக்கா? ம், நல்லா ஞாபகம் இருக்கு. ஊருக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பாம்பேல ஷாப்பிங் போனோமே, அப்பதானே எடுத்தோம். ஆமாக்கா, இந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்தேன், நீங்க போட்டிருக்கிறத நீங்க எடுத்தீங்க. அப்போல்லாம் நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே போட மாட்டீங்க, அம்மா ஃபோர்ஸ் பண்ணதுனால இந்த ட்ரெஸ் எடுத்தீங்க, அப்படிதானே? ம் ஆமா நந்தினி.
ஆனால் இப்போ பாருங்க, ஜனனி அக்கா ஃபுல்லாக சுடிதாரு சாரி இப்படி தான் போட்டு நான் பார்க்குறேன். ஒரு நாள் கூட நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ் போட்டே நான் பார்க்கல.
மாடர்ன் ட்ரெஸ்ஸும் என்கிட்ட இருக்கு சோனி. வீட்டில் இருக்கும்போது பேண்ட் ஷர்ட் எல்லாம் தான் போடுவேன். வெளியே வரும்போது தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இப்போ போட மாட்டோம்ல. மாதிரி எங்கேயாவது ட்ரிப்பு அப்படியெல்லாம் போறதா இருந்தா போட்டுக்கிடலாம். திருப்பி நீங்க மாடர்ன் ட்ரெஸ் போடுறதுக்காகவே நம்ம ட்ரிப்பு பிளான் பண்றோம்.
அக்கா, நீ பாம்பே மிஸ் பண்றியா? நான் ரொம்ப மிஸ் பண்றேன்க்கா. எனக்கு அங்க போகணும் போலே இருக்கு. அப்பாவையும் தான். நீ மிஸ் பண்றியா அப்பாவை? ஆமா நந்தினி, நானும் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றேன். அம்மாவும் என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. மாதிரி என்ன பண்ண முடியும்? நான் பண்ண மிஸ்டேக் தானே. அதனால கண்டிப்பா நான் இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஃபீல் பண்ணாதக்கா, அம்மா கண்டிப்பா உன்கிட்ட பேசுவாங்க. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்கும்னு. அக்கா, அம்மா உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் கண்டிப்பா எனக்கு ட்ரீட் தரணும். அட பைத்தியக்காரி, இதுக்கெல்லாமா ட்ரீட் கேட்பாங்க? நந்தினி, ஆ வாங்கம்மா. என்னம்மா எல்லாரும் ரெடி ஆயிடுச்சா? கிளம்புவோமா? ஆமா, எல்லாரும் ரெடி ஆயிடுச்சு. சத்யா, காவியா எல்லாரும் கீழே போயாச்சு. அதான் உங்களை கூப்பிடலான்னு வந்தேன். அப்புறம் நந்தினி, இதுல ஒரு நெக்லஸ் இருக்கு, இதை போடுகியா? அம்மா, இந்த ட்ரெஸ் கூட எது போட்டாலும் நல்லா இருக்காதுமா. அதனால தான் இந்த சின்ன நெக்லஸே போட்டேன். எனக்கு வேண்டாம், நீங்களே போட்டுக்கிடுங்க. எனக்கு இந்த பெரிய பெரிய நெக்லஸ் எல்லாம் போட பிடிக்காதுமா. அவ்வளோ நகை வச்சுட்டு ஒண்ணு கூட போட மாட்டேன் இந்த பிள்ளை. எதுக்கு தான் இவ்வளோ வாங்கி வச்சிருக்காளோ? தங்க நகை அவ்வளவு இருக்கு, கழுத்துல போட்டிருக்க நெக்லஸை பாரு. ஏட்டி, இந்த ஒரே ஒரு நெக்லஸை போடு. நந்தினி, அம்மா சொல்லுவாங்களா, வாங்கி போட்டுக்க. அக்கா, நீங்க சும்மா இருங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். இந்த ட்ரெஸ் கூட கோல்டு நெக்லஸ் போட்டா எப்படிக்கா நல்லா இருக்கும்? எது சொன்னாலும் கேட்காத. நந்தினி, இதை அக்காட்ட கொடு. அக்கா கழுத்துல ஒண்ணுமே போடாம நிக்கலாம், போட்டுக்க சொல்லு. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளை, கையிலையும் காதுலயும் ஒண்ணு இல்லாம இருந்துச்சுன்னா பாக்குறவங்க என்னதான் நினைப்பாங்க? இந்தா அவ கையில குடி, இது அவளுக்குள்ள நெக்லஸ் தான், கழுத்துல போட்டுக்க சொல்லு. போட்டுட்டு மாதிரி போகும்போது பத்திரமா பேக்ல வச்சு எடுத்துட்டு போக சொல்லு. இம்மா, நீயே குடுமா அக்கா கிட்ட. பரவாயில்ல இருக்கட்டுமா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒழுங்கா இந்த நெக்லஸை போட்டுக்கோ. கல்யாணமான பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கழுத்துல காதுல ஒண்ணு இல்லாம இருந்தா பாக்குறவங்க என்னதான் நினைப்பாவ? நீ கல்யாணம் பண்ணி போன வீட்டுல உள்ளவங்கள யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவ, என்னதான் நினைப்பாங்க, பொண்ணுக்கு ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்ட்டு. அம்மா, நீ ஏன் அக்கா கழுத்துல போட்டு விட? சும்மா இரு நந்தினி, இந்தா இது அக்காட்ட போட சொல்லு. எது சொன்னாலும் கேட்காதீங்க, கோவம் மட்டும் எங்கிருந்து வருமோ. அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ரெண்டு பேருக்கிட்டையும் தான். என்னம்மா சொல்லுங்க. நந்தினி, அக்கா கிட்ட கேளு, மருமகன் வரானா இல்லையான்னு. இம்மா, யாரம்மா நீ கேட்க? ஏம்டி உனக்கு தெரியாதோ? ஜனனிகா, பெரியம்மா ராமண்ணனை தான் கேட்காங்கன்னு நினைக்கேன். அம்மா அப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்களே, அதான் எனக்கு ஷாக்கா இருக்கு. ஏடி, அது பெரிய மருமகனும் அப்புறம் சின்ன மருமகன் இருக்கல, ரெண்டு பேரும் வராங்களா இல்லையான்னு கேட்டேன். இம்மா நீ அம்மா ராமத்தனையா கேக்குறீங்க? ஆமாட்டி. இம்மா நிஜமாவா? ஏடி லூசா இல்ல லூஸ் மாதிரி நடிக்கியா நீ? ம் சரி, என் சின்ன மருமகன் வரான் தானே? அம்மா ஆ தீவா கேக்குறீங்க. வேற யாரு? உன் தங்கச்சி அவனை தானே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா. நான் சென்னைக்கு போய் மாமாட்டே அத்தைட்டே பேசிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு உடனே என்கேஜ்மெண்ட் வைக்கிறதா பேசியிருக்கோம். அப்பா கிட்டையும் பேசிட்டேன். கல்யாணம் உடனே வைக்க முடியாது, அதனால நிச்சயதார்த்தம் மட்டும் வைக்கலாம் அப்படின்ட்டு நாங்க பெரியவங்க எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கோம். இம்மா நிஜமாவா? அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. எங்க கடமை அதை நாங்க பண்ணோம், அவ்வளவுதான். என்னதான் உங்க அக்கா என் சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் பண்ணிட்டா அது நம்ம வீட்டு மருமகன் தானே. அதான் அவங்க கிட்டயும் ஒரு வாட்டி பேசலாம், கல்யாணத்துக்கு வராங்களா இல்லையான்னு கேட்டேன். வராங்கம்மா, எல்லாரும் வராங்க. சரி வரும்போது பேசிக்கிடலாம், இப்ப லேட் ஆயிட்டே இருக்கு. ஜனனி, இந்த நெக்லஸை போட்டுட்டு வா. ரொம்ப தேங்க்ஸ்மா என்கிட்ட பேசினதுக்கு. சரி சரி, இந்த நெக்லஸை போட்டுட்டு கீழே வா, நான் இன்னும் கோவமா தான் இருக்கேன், சும்மா தான் பேசினேன். <laughs> இருந்தாலும் உன் திமிருக்கு மட்டும் ஒரு குறை கிடையாது. போட்டு இந்த பக்கம் போட்டுட்டு வாங்க சீக்கிரம்.
அம்மா பேசுனதுக்கு சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா அழுதுட்டு இருக்க. என்னால நம்பவே முடியல நந்தினி, அம்மா என்கிட்ட பேசுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரிக்கா, இதுக்கு போய் அழுதுட்டு இருக்க? எனக்கு தெரியும் அம்மா என்னைக்கு இருந்தாலும் உன்கிட்ட வந்து பேசுவாங்க அப்படின்னு. சரி, சும்மா எதையோ போட்டு நினைச்சு அழுதுட்டு இருக்காத. அதான் பேசிட்டாங்களா பாரு, மருமகன் வரலையான்னு கேக்குறாங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு. இன்னும் என்னையெல்லாம் கண்டுப்பாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. இக்கா, இன்னொரு விஷயம் கேட்டியா? எனக்கும் ஆதியத்தானுக்கும் என்கேஜ்மெண்ட் தான். ஆமா நந்தினி, நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ சீக்கிரம் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆ, இந்த மாதிரியும் என்னோட ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். ஜனனி அக்கா செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ கேட்டால் கண்டிப்பாக ஃபோன் கொடுத்துருவாங்க. பேசாமல் ஒரு வாட்டி இவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட வேண்டியதான். சரி அக்கா, அம்மா கொடுத்த நெக்லஸ் போட்டுக்கோ, போடலைன்னா மாதிரி கோவப்படுவாங்க. ம் ம் சரி சரி, எப்படியாவது இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். அக்கா, எதுவுமே ஃபோன் பண்ணி சொல்லாதீங்க, நேரில் வந்து அம்மாவே பேசட்டும், அப்பதான் இன்னும் ஷாக் ஆவாங்க. ஆமா, நீ சொல்லதும் கரெக்ட் தான். ஐயோ நந்தினி, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு எங்கேயாவது கார் எடுத்துட்டு அப்படியே ஒரு லாங் டிரைவ் போகணும் போல இருக்கு. ஃபங்க்ஷன் முடியட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிடுவோம். ம் சரி சரி.